ஜெபத்தை விட ஒரு மேலான ஆயுதம் இந்த உலகத்திலே எதுவுமே இல்லை. நாம் முதலிலே ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு கஷ்டம் நமக்கு இருக்கின்றது என்றால் அது தீர்ந்து போக வேண்டும், அது என் வாழ்விலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிக்க கூடாது. மாறாக அதனை நான் எப்படி கடந்து செல்ல முடியும், அப்படிதான் நாம் ஜெபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுக்கு சொன்னார், என்னை பின்பற்ற விரும்புவோர் தன் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தூக்கி கொண்டு பின்பற்றட்டும். அப்படி தூக்கி போட்டுட்டு வாங்க, நான் அப்படியே நான் உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படின்லாம் இயேசு கிறிஸ்து சொல்லவே இல்லை. தன்னலம் துறந்து தம்முடைய சிலுவைகளை, என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறதோ, எப்படிப்பட்ட தடங்கல்கள் இருக்கிறதோ எல்லாத்தையுமே ஏற்றுக்கொண்டு என்னை பின்பற்றுங்க அப்படின்னு தான் சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை நமக்கு இருக்க வேண்டும்.